குழந்தைங்க, பெரியவங்க, வெயிட் லாஸில் இருக்கவங்க, வெயிட் கெயினில் இருக்கவங்க யார் வேணாலும் சாப்பிட்ற மாதிரி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் banana, dates, ragi flour, nuts laddu. Taste enhance பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட், அவ்வளோ மட்டும்தான். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த தோசை மாவை நல்லா பீட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி தோசை ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டான ராகி தோசை ரெடி. இதோட நியூட்ரிஷன் வேல்யூ பார்த்திங்கன்னா அவ்வளவு இருக்குது. கால்சியம், ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லா நியூட்ரிஷன் வேல்யூவுமே வந்து உங்களுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் கிடச்சிரும். வெயிட் லாஸில் இருக்கவங்க கண்டிப்பாக ஒன்றுக்கு மேலே எடுத்துக்காதீங்க. வெயிட் கெயினில் இருக்கவங்க கண்டிப்பாக ரெண்டு கூட எடுத்துக்கலாம். பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட். இதோட நியூட்ரிஷன் வேல்யூ பற்றின எல்லாமே நான் கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அலாங் வித் கேலரிஸ் எல்லாத்தையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.